வணக்கம் சார்.
வணக்கம்.
Budget twenty twenty six, so நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது. நேற்று பட்ஜெட் தாக்கலும் செஞ்சுட்டாங்க. ஸோ ஓவராலாக இந்த பட்ஜெட்டில் உங்களோட அவுட்லுக் என்னவா இருக்குது? பட்ஜெட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸை எப்படி பார்க்குறீங்க sir?
Budget twenty twenty six maybe government elect ஆகி செகண்ட் இயர் நினைக்கிறேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் முடிஞ்சு two thousand twenty five twenty six இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் ரொம்ப கன்சர்வேட்டிவாக தான் இந்த பட்ஜெட்டை ஹேண்டில் பண்ணியிருக்காங்கன்னு தோணுது. மோர் வந்து க்ரோத் ஓரியன்டான ஸ்டிமுலஸ் கொடு கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு ஒரு அப்ஜெக்டிவாக இருக்குது. ஆனால் அதுக்குன்னு வந்து நிறைய பாப்புலிஸ்ட் மெஷர்ஸ் அப்படிங்கிறது இந்த டைம் எதுவும் கொண்டு வரல. So growth orient, infrastructure orient, அதுக்கான முக்கியத்துவம் இந்த பட்ஜெட்டில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இதோட இன்னொரு ஒரு ஒரு சின்ன காஷியஸ் சைடாக நிறைய பாண்ட்ஸ் இஷ்யூ பண்ண போகிறாங்க கவர்மெண்ட். ஸோ அது வந்து ஒரு ஒரு காஷியஸோடு நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கும். மற்றபடி பல தரப்புக்கு இது வந்து ரொம்ப ஒரு நார்மலான ஒரு பட்ஜெட் தான். அவங்கள இன்க்ளூசிவாக கொண்டு வர மாதிரி பல்வேறு திட்டங்கள் இதுக்குள்ளே இல்லை. மேபி டேக்ஸ் பேயர்ஸோட டேக்ஸ் லிமிட்ஸ் வந்து நம்ம மாற்றலை அப்படின்னாலே மெஜாரிட்டி ஆஃப் the people அதுதான் அவங்களோட கன்சர்ன்ஸாக இருக்கும். ஸோ அது எல்லாமே இங்கே வந்து நியூட்ரலாக தான் இருக்குது, எதுவும் எதுவும் மாற்றம் இல்லை. அப்போ மெஜாரிட்டி ஆஃப் the பீப்புளை நம்ம டச் பண்ணாத ஒரு ஒரு பட்ஜெட்டாக தான் இந்த பட்ஜெட் இருக்கும் அப்படின்னு தோணுது.
இந்த பட்ஜெட்டில் ஒரு காமன் மேனுக்கு, ஒரு டேக்ஸ் பேயருக்கு பெருசாக அட்ராக்ட் பண்ணுற மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னு பேசுகிறோம். ஆனால் இந்த பட்ஜெட்டில் முன்ன எப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு லட்சம் கோடி அளவுக்கு கேபெக்ஸ் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இது எதை மீன் பண்ணுது? இந்தியாவோட எக்கானமி எதை நோக்கி போயிட்டு இருக்கு சார்?
ஓகே, நான் சொல்கிறது டேக்ஸ் ஸ்லாப் சார்ந்து இருக்கிற அந்த குறிப்பிட்ட வகையில் பீப்புளை டச் பண்ணுறதுங்கிறது இல்லை. கேபெக்ஸ் அப்படிங்கிறது இப்போது இந்த குறிப்பிட்ட ஆண்டுக்கு, அதாவது ஃபினான்ஷியல் இயர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனுக்கு அவங்க டுவெல் பாயிண்ட் நைன் க்ரோஸ் கிட்ட அலோகேட் பண்ணுறாங்க. இது நம்ம இது வரைக்கும் பார்க்காத ஒரு ஒரு நம்பர். லாஸ்ட் இயரோட கேபெக்ஸ், கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட செலவு பண்ணியிருக்கிறது ten point two ten point nine lakh crore அப்படின்னு சொல்கிறாங்க. அலோகேட் பண்ணது கிட்டத்தட்ட லெவன் லேக் க்ரோர் சொல்கிறாங்க. இந்த குறிப்பிட்ட பணத்தை விட இப்போ நம்ம கூட தான் வந்து கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரை பண்ணுறோம். இந்த பட்ஜெட்டுக்கு முன்னாடி எக்கனாமிக் சர்வேவாக இருக்கட்டும், இல்லை யூனியன் மினிஸ்டராக அவங்களோட ஸ்பீச்லேயும் இருக்கட்டும், வெளியில் ஏற்படுற சில ஸ்ட்ரெயின்ஸ் அப்படிங்கிறது இந்தியன் இந்திய பொருளாதாரத்து மேலே தாக்குதலை செலுத்துது அப்படிங்கிறத அவங்க ஒத்துக்கிறாங்க.
ஓகே
ஸோ அந்த ஸ்ட்ரெயின்ஸ் காரணமாக இங்கே அவங்களோட ஃபுல் ஃபோக்கஸ் அப்படிங்கிறது உற்பத்தியை அதிகப்படுத்துறது, ஏற்றுமதியை அதிகப்படுத்துறது, காம்படிட்டிவாக இந்த மார்க்கெட்டுக்குள்ளே இருக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நிறைய லூர் பண்ணுறது. ஸோ இதுக்கு தான் வந்து அவங்களோட முக்கியத்துவங்கள் வந்து இதில் இருக்குது. அப்போ இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஒரு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரை நோக்கி கொண்டு வர வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு வருஷம் ஒரு போன வருஷத்தில் வந்து டேக்ஸ் கட்ஸில் வந்து ஹெவியாக கொடுத்தாச்சு, கிட்டத்தட்ட செவன் லேக்ஸ்லேருந்து டுவெல் லேக்ஸ் கொண்டு போயாச்சு. அப்போ அதே மாதிரி இந்த டைம் இன்க்ரீஸ் பண்ண முடியும்னா முடியாத விஷயம். அப்போ நேச்சுரலி அதோட ஆல்டர்னேட்டிவாக வந்து கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் இன்க்ரீஸ் பண்ணுறது தான் இங்கே தேவையாக இருக்கும். ஸோ கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படிங்கிறது ஒரு ஆல் டைம் ஹையில் நம்ம இங்கே பார்க்குறோம். அதில் முக்கியமாக மேனுஃபேக்சரிங், அதுக்கப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சார்ந்த ப்ராஜெக்ட்ஸ், லாஜிஸ்டிக்ஸ், ரயில்வேஸ், ரோட்வேஸ் இது எல்லாமே வந்து முக்கியமான பங்கு வகிக்குது. மற்றபடி அக்ரிகல்ச்சரோ சர்வீஸ் செக்டரோ இந்த குறிப்பிட்ட பட்ஜெட்டில் அவங்க பேசின டாக்குமெண்ட்டில் பெரிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் அவங்க அந்த துறை சார்ந்து வரல. மேஜராக வந்து இண்டஸ்ட்ரீஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதை ஃபோக்கஸ் பண்ணி தான் இந்த பட்ஜெட் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன், அனௌன்ஸ்மெண்ட்ஸை சார்ந்து இருக்கிறது.
அஹ் அதே மாதிரி ஃபிஸ்கல் டெபிசிட்டையும் ஃபோர் பாயிண்ட் ஃபோர்லேருந்து ஃபோர் பாயிண்ட் த்ரீயாக கன்ஸ்ட்ரெயின் பண்ணுறாங்க. நிறைய எக்கனாமிஸ்ட் வந்து சோஷியல் மீடியாவில் என்ன எழுதுறாங்கன்னா, ஃபிஸ்கல் டெபிசிட்டை அவங்க கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அந்த அஹ், அந்த பட்ஜெட் கன்ஸ்ட்ரெயின் அவங்களுக்கு இருக்கிறதுனால தான் நிறைய ஸ்பெண்ட் பண்ணலை, நிறைய திட்டங்கள் புதுசாக கொண்டு வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபிசிக்கல் டெபிசிட்டை அவ்வளோ கண்ட்ரோல்டாக வச்சுக்க வேண்டிய தேவை இருக்கா? ப்ராக்டிக்கலாக இது ஒர்க் அவுட் ஆகுமா சார்?
ஃபிஸ்கல் டெபிசிட்ஸ் நீங்கள் இன்டர்நேஷ்னலாக சில, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்டர்நேஷ்னலாக இருக்கிற சில கன்ஸ்டெயின்ஸ் காரணமாக நம்ம வந்து டொமஸ்டிக்காக சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸை லூர் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. டொமஸ்டிக் இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை வெளியிலேருந்து வரக்கூடிய ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக சரி. ஸோ அவங்க எதிர்பார்க்குறது அப்படிங்கிறது வந்து இங்கே fiscal deficit to G D P ratio அப்படிங்கிறது கண்ட்ரோலில் இருக்கா? இப்போ போன வருஷம் ஃபோர் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜில் இருக்குது, இந்த வருஷம் ஃபோர் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜுக்கு நம்ம வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஃபோர் பர்சன்டேஜ் பெஞ்ச் மார்க்கை விட கொஞ்சம் கூட தான், பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் கூட தான். ஆனாலும் ஓகே, இது வந்து இன்வெஸ்டர்ஸ் மத்தியில் இது கொஞ்சம் ஒரு பாசிட்டிவ் சைன்ஸை கொண்டு வரலாம். அதே மாதிரி உங்களுக்கு டெப்ட் டு ஜிடிபி ரேஷியோ அப்படிங்கிறதும் போன வருஷத்துக்கு ஐம்பத்தி ஆறு புள்ளி ஒரு சதவீதம் இருந்துச்சு. இப்போ அவங்க வந்து ஐம்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு சதவீதம் கொண்டு வராங்க. ஆப்டிமல் ரேஷியோங்கிறது ஃபார்ட்டி பர்சன்டேஜ். அதே மாதிரி நீங்கள் fiscal deficit to G D P ratio அப்படிங்கிறது ஆப்டிமல் அப்படிங்கிறது three to three point five percentage. அதை நோக்கி நம்ம கொண்டு வரோம் அப்படிங்கிறத ஸ்டெப்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து பாசிட்டிவாக வந்து மார்க்கெட்ஸில் ரெஃப்ளெக்ட் ஆகலாம். ஆனால் அதே நேரத்தில் நம்ம ஒரு வளரும் நாடாக இருக்கிற சூழலில் நம்ம ரொம்ப ஃபிஸ்கல் ப்ருடன்ஸாக இருக்க முடியாது.
ஓகே
நம்ம கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரை இன்க்ரீஸ் பண்ணாதான் நம்மளால் பீப்புள் ரீச் அவுட் பண்ண முடியும். அவங்கள வந்து அவங்களோட வெல்ஃபேரையோ இல்லை அவங்களோட டெவலப்மெண்ட் ப்ராசஸ்க்குள்ளே வந்து நம்ம அந்த அவங்களோட அவங்களோட அவங்க மேலே இருக்க ஃபோக்கஸை கொண்டு வர முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வெறும் ஃபிஸ்கல் ப்ருடன்ஸை வச்சுக்க வேண்டிதான், இன்வெஸ்டர்ஸ்க்காக நம்ம வந்து நம்ம வந்து பட்ஜெட்டை டேபிள் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இது கொஞ்சம் பேலன்ஸ்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் இன்வெஸ்டர் ப்ருடன்ஸையும் அவங்க வந்து பார்த்து பார்த்துக்கிறாங்க, அதே நேரத்தில் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரையும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு விதமான பேலன்ஸ் இருக்குது. இது more orient to fiscal prudence தான்.
ஓகே
பட் அந்த ஃபிஸ்கல் ப்ருடன்ஸை நோக்கி போகிறதுக்கு இல்லை ஃபிஸ்கலை வந்து டிஸ் ஃபிஸ்கல் டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவங்க அக்ரெசிவான ஸ்டெப்ஸாக எதுவும் எடுக்கல. ஸ்லோவராக பொறுமையாக கன்சல்டேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஸ்டெப்ஸாக தான் இது பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஒரு காமன் மேனாக பெருசாக இந்த மார்க்கெட் பட்ஜெட் இதை பற்றிலாம் நாலேஜ் இல்லாமல் எங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜில் இதை நாங்கள் பார்க்கும்போது அஹ், ஒரு பக்கம் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இன்கம் டேக்ஸில் ரிலாக்ஸேஷன் கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன் ட்ரில்லியன் வரைக்கும் அதனால அரசாங்கத்துக்கு வருவாய் இழப்புன்னு சொல்கிறாங்க. ஜிடிபியில் ரிலாக்ஸேஷன் கொண்டு வந்திருக்காங்க, நாற்பதாயிரம் கோடி வரைக்கும் வருவாய் இழப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த ரெண்டுமே அரசுக்கு வரப்போற ரெவென்யூல குறைய போகுதுங்கிறத பார்க்குறோம். இப்போ கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரையும் அரசு பண்ண போற செலவையும் ஒரு லட்சம் கோடி அளவுக்கு அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ அரசாங்கத்துக்கு உள்ள வரக்கூடிய பணம் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி ஃபிஸ்கல் டெபிசிட்டை நாங்கள் கம்மி பண்ண முடியும் அப்படிங்கிறத கிளைம் பண்றாங்க சார். ப்ராக்டிக்கலாக இது சாத்தியம் தானா?
ப்ராக்டிக்கலாக இது டஃபர் கேம் தாங்க. இதில் மெயினாக நம்ம ஸ்ட்ரெயின் பண்ண போகிறது அப்படிங்கிறது ஆர்பிஐ தான். ஏன்னா அவங்க வந்து இன்ஃப்ளேஷன் டார்கெட்டிங்கை தாண்டி அவங்க இப்போ பண்ண போகிறது அப்படிங்கிறது ஃபிஸ்கலில் ஃபிஸ்கல் டிசிப்ளினை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, ஃபிஸ்கல் டார்கெட்ஸ் எப்படி அச்சீவ் பண்ணுறது, அதுக்கும் அவங்க வந்து ஒத்து செஞ்சு போக வேண்டியதாக இருக்கும்.
ஓகே
பாண்ட் மார்க்கெட்டில் அவங்க புதுசாக இஷ்யூ பண்ண போகிற பதினேழு புள்ளி ஏழு லட்சம் கோடி இருக்குல்ல, அந்த பணத்தை வந்து எங்கேருந்து ஸ்விண்டில் பண்ணுறது, அந்த டெப்ட் வந்து ஸ்விண்டில் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்று டொமஸ்டிக்லேருந்து வாங்கணும், இல்லை வெளியிலேருந்து வாங்கணும், இல்லைன்னா ஆர்பிஐ அந்த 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 உங்களுக்கு அந்த பாண்ட்ஸ் வந்து வாங்கணும்.
ஓகே
ஸோ ஆர்பிஐயோட ஸ்ட்ரெயின்ஸ் அப்படிங்கிறது இந்த குறிப்பிட்ட பீரியடில் நிறையவே இருக்கும். அவங்களோட ரோல் முக்கியமாக இங்கே இருந்தாக வேண்டியதாக இருக்கும். இது ஃபீஸிபிளாக அப்படின்னா டஃப் தான், நான் இல்லைன்னு சொல்லலை.
ஓகே
பட் இருக்கிற குறிப்பிட்ட கிவன் சினாரியோவில் நீங்கள் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணாமல் நான் வந்து இந்த குறிப்பிட்ட பாலிசிஸை நகர்த்திட்டு கொண்டு போவேன் அப்படிங்கிறத காட்டிலும் ஓகே இந்த இந்த கேம்பிளை நம்ம எடுத்து தான் தீர வேண்டியதாக இருக்கும். இது ஒன்றும் ரொம்ப எக்ஸ்ட்ரீமான கேம்பிள் அப்படின்னு நம்ம சொல்லலை. ஏன்னா பாப்புலிஸ்ட் மெஷர்ஸாக நீங்கள் எதுவுமே அப்படி இல்லை. லோனை வேவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறதோ, இல்லை வந்து ஒரு மேசிவ் சப்சிடி அனௌன்ஸ் பண்ணுறதோ, இல்லை ஒரு ஒரு பெரிய லோனை வெய்வ் ஆஃப் பண்ணுறேன்னு சொல்கிறதோ, அப்படி எதுவுமே நீங்கள் இதில் பார்க்க முடியாது. அவங்க கொடுத்துருக்கிற அந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரும் கூட மெஜாரிட்டி எங்கே போகுது அப்படின்னா, அதாவது முக்கியமான தொகை அப்படிங்கிறது ட்ரெயின் அதோட காரிடாரை பில்ட் பண்ணுறதுக்கும் ரோட்ஸ் அதோட காரிடார் பில்ட் பண்ணுறதுக்கும் தான் மேஜர் ஃபண்ட் போகுது இந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரில். எனக்கு தெரிஞ்சிருக்கு அதை தாண்டி பெருசாக வேறு எதுக்கும் என்ன சொல்கிறது, ஒரு ஒரு சம் யூஸ்லெஸ் ப்ரோக்ராம்ஸ்க்கு போகிற மாதிரி அப்படி எதுவும் எனக்கு இருக்கிற மாதிரி தெரில. இது ஒரு எசென்ஷியல் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். இது ஒரு பாப்புலிஸ்டாக பீப்புளுக்கு போகக்கூடிய கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரும் கிடையாது.
ஓகே
ஸோ அந்த நோட்டில் பார்க்கும்போது அவ்வளோ ஒன்றும் இது எக்ஸ்ட்ரீமிசமாக எனக்கு ஒன்றும் தெரியல.
ஆனால் இந்த இன்கம் டேக்ஸ் கட்டாக இருக்கட்டும், ஜிஎஸ்டி ரிடக்ஷனாக இருக்கட்டும், அது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் நடந்திருக்கு. ஸோ இமீடியட்டாக இந்த பட்ஜெட்லேயே ஃபிஸ்கல் டெபிசிட்டை ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் கம்மி பண்ணுவோம் அப்படிங்கும்போது அரசாங்கம் எங் எதை பார்க்குறாங்க, எங்கேருந்து அவங்களுக்கு வருவாய் வரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க சார்?
கவர்மெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுங்கிறது இப்போது அவங்க வந்து ஒரு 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 குறைஞ்சபட்சம் ஒரு லோன் சார்ந்த ஒரு ஒரு அப்ரோச் தான் அவங்க பார்க்குறாங்க இனிஷியலாக அவங்க அவங்க பேலன்ஸ் பண்ணுறதுக்கு. அதனால பாண்ட் மார்க்கெட்டில் நிறைய ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கலாம் இனிஷியல் காலகட்டத்தில். செகண்ட் என்ன பார்க்குறாங்க அப்படின்னா, ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணுவோம், எக்ஸ்போர்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ணுவோம், காம்படிட்டிவாக இருப்போம், அது வழியாக வந்து ஒரு ஒரு க்ரோத் நடக்கும், அதுலேருந்து நம்ம டேக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு இருக்கிற பிளானாக நம்மக்கிட்டே இருக்குது. ஏன்னா அண்டர்நீத்தாக நம்ம ரெவென்யூ மாடல் அப்படிங்கிறது டாக்ஸேஷன் தான். நீங்கள் டாக்ஸேஷனை தாண்டி இருக்கிற மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு ஒரு நியூ ஜார்கன்ஸை நம்ம வச்சுக்கலாமே தவிர்த்து அதை தாண்டி நம்மளால் வந்து அது அது ரிலை பண்ண முடியுமா லாங் ரன்னுக்கு அப்படின்றது டவுட்ஃபுல் தான். அப்போது பேசிக்காக இங்கே பிஸ்னஸ் சார்ந்து இருக்கிற டாக்ஸேஷன் இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி ஒரு காலகட்டத்தில் ஒரு லார்ஜ் கார்பரேட் டேக்ஸ் கட்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துட்டாங்க. இனி அவங்க இது மீட் அவுட் பண்ண முடியல அப்படின்னா கார்பரேட் டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கும். பட் அந்த ஸ்டெப்ஸுக்கெலாம் போகிறதுக்கு முன்னாடி அவங்க ப்ரொடக்ஷன் நடக்கட்டும், எக்ஸ்போர்ட்ஸ் நடக்கட்டும், அது வழியாக ஒரு டேரிஃப் இல்லை ஒரு பணம் வந்து இதில் இதில் ஸ்பிண்டில் ஆகும் அப்படிங்கிறத அவங்க எதிர்பார்க்குறாங்க. அந்த பணம் அவங்களோட பட்ஜெட்டை ரன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ரெண்டாவது ஜிஎஸ்டி ரேட்ஸ் அப்படிங்கிறது மறுபடியும் இந்த குறிப்பிட்ட ஜனவரி மாதத்தில் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கோடி ஏதோ வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பணம் மறுபடியும் உங்களுக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற டவுன்ஃபால் இங்கே நடக்கிற ஆரம்பிக்கல. தோ ரேட்ஸ் கீழே வந்தாலும் நம்ம மேசிவாக இது விழும் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து நடக்கலை. ஸோ ரேட்ஸ் இன்னும் ஜிஎஸ்டி ரேட்ஸோ இல்லை ஜிஎஸ்டி கலெக்ஷனோ இன்னும் அந்த அந்த ஆப்டிமல் லெவலில் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஒன்றும் இதில் பணமே வராது அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு இங்கே வீழ்ச்சி நடக்கலை அப்படின்னு தோணுது. அதனால் இது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி ரன் பண்ணக்கூடிய விஷயமா தான் எனக்கு தோணுது.
அஹ் இதெல்லாம் பேசும்போது பாண்ட் மார்க்கெட்ல ஒரு ஃப்ரேம் ஒர்க் சேஞ்சஸ் நடக்க போகுது, பாண்ட் மார்க்கெட் ஒரு ரோல் ப்ளே பண்ணுது நீங்க குறிப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ இதுல பாண்ட் மார்க்கெட்டோட ரோல் என்ன, இதுல இருந்து எப்படி கவர்மெண்ட் வந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுவாங்க சார்?
கவர்மெண்ட் ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணல, கவர்மெண்ட் வந்து லோன்ஸ் ஜென்ரேட் பண்ணுற மாதிரின்னு வச்சுக்கோங்க.
ஆ ஓகே.
இப்போ பணம் தேவைப்படுது அப்படின்னா அங்கேருந்து அவங்க ரைஸ் அப் பண்ணிப்பாங்க கேபிட்டலில். இப்போ கடன் பத்திரங்கள் அப்படிங்கிறது வந்து லார்ஜ் லெவலில் வந்து இஷ்யூ பண்ண போகிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த குறிப்பிட்ட கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் ஃபினான்ஸ் பண்ணுறதுக்கோ இல்லை மற்ற தேவைகளுக்காக இந்த இந்த பாண்ட்ஸ் அப்படிங்கிறது இஷ்யூ பண்ணப்படுது. இந்த கடன் பத்திரங்கள் இப்போ ரீசெண்டாக என்ன ஆகிட்டு இருக்கு அப்படின்னா இந்த லாஸ்ட் வீக்லேருந்து ஆக்சுவலாக அதோட ஈல்ட் ரேட்டை வந்து கம்பேரிட்டிவாக கூடிக்கிட்டு இருக்கு. ஷார்ட் டேர்மில் இருக்கக்கூடிய அந்த கடன் பத்திரங்களோட ஈல்ட் ரேட்ஸ் அப்படிங்கிறது கூடும். ஈல்டு அப்படிங்கிறது அந்த குறிப்பிட்ட கடன் பத்திரத்துக்கு எவ்வளோ வட்டி நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறது அது ஈல்டுன்னு வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ஷார்ட் டேர்மில் இன்க்ரீஸ் ஆக போகுது. ஏன்னா ஒரு பெரிய தொகை தேவை, ஆனால் அதுக்கு கொடுக்கறதுக்கான ஆட்கள் ரொம்ப சொற்பமாக தான் இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் கவர்மெண்ட் வந்து அதோட ரேட்டை இன்க்ரீஸ் பண்ண ஒழிய நிறைய பேர் அதுக்கு பணத்தை கொடுக்க மாட்டாங்க. அப்போது ஒரு ஷார்ட் டேர்மில் ஈல்ட் ரேட்ஸ் அப்படிங்கிறது வந்து கூட போகுது. அதாவது அந்த கடன் பத்திரங்களுக்கு கொடுக்க கிடைக்கக்கூடிய வட்டி அப்படிங்கிறது கூட போகுது. பட் லாங் டேர்மில் இந்த வட்டி வந்து ஏறுமா அப்படின்னா ஏறுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா லாங் டேர்மில் கணிசமான லெவலுக்கு அது ஸ்டெபிலிட்டியை நோக்கி நகர்ந்துரும். அதனால அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு வட்டி ரொம்ப ஏறாது. ஸோ ஒரு ஷார்ட் டேர்ம் ஃப்ளக்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறது பாண்ட் மார்க்கெட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லாங் டேர்மில் அது ஓரளவு கொஞ்சம் நார்மலைஸ் ஆகிடும் அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அதே மாதிரி இந்த ஃபிஸ்கல் டெபிசிட்டை கண்ட்ரோலில் கொண்டு வரணும் அப்படிங்கிறது பட்ஜெட்டுக்கு முன்னாடி கூட எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம் தான். அதை நோக்கி தான் இந்த பட்ஜெட் இருக்கும் அப்படின்னு. ஸோ இந்தியா மாதிரி ஒரு ஹைலி பாப்புலேட்டடான ஒரு கண்ட்ரியில், ஒரு டெவலப்பிங் எக்கானமியில் இந்த ஃபிசிக்கல் டெபிசிட் கண்ட்ரோலில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான தேவை என்ன இருக்கு? எக்கனாமிக் க்ரோத்தில் இதோட ரோல் என்னவா இருக்கும் சார்?
அதாவது இன்டர்நேஷ்னல் நார்ம்ஸ் தாங்க. இன்டர்நேஷ்னலாக சில கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க. அந்த கைட்லைன்ஸ் தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபிஸ்கல் டெபிசிட் வந்து உங்களோட ஜிடிபியில் மூன்றரை சதவீதம் தான் இருக்கணும், மூன்றரை சதவீதத்துக்கு மேலே போகக்கூடாது. பழைய எஸ்டிமேட் படி மூணு சதவீதம் கூட சொல்லுவாங்க.
இது ஒரு கைட்லைன். இந்த கைட்லைன் வந்து யாருக்கு மேஜராக பொருந்தும் அப்படின்னா வந்து வளர்ந்த நாடுகளுக்கு வந்து இது பொருந்தும். வளரும் நாடுகளுக்கு ஏன் இது நம்ம வந்து சொல்ல முடியாது அப்படின்னா, இவங்க போதிய பணம் அவங்களோட பாக்கெட்ஸில் இல்லை, இந்த இந்த நாடுகள்கிட்ட இல்லை. அப்போது அவங்க பணத்தை அச்சிட்டோ இல்லை பணத்தை கடனாக பெற்று தான் இந்த குறிப்பிட்ட ஸ்கீம்ஸை வந்து அவங்களால ரோல் அவுட் பண்ண முடியும். இந்த ஸ்கீம்ஸை ரோல் அவுட் பண் பண்ணுறதுக்கு பணம் ரொம்ப எசென்ஷியலான முக்கியமாக இருக்குது. இவங்ககிட்ட பாக்கெட்லேயும் இல்லை, அவங்களால வெளியில் வாங்கி தான் இது இது கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது.
ஓகே.
இப்போது இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு கைட்லைன் சொல்லும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க தங்களோட பாக்கெட்ல இல்லாத காரணத்தால அந்த ஸ்கீமே ரோல் அவுட் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்காங்க. ஒரு சோஷியல் செக்யூரிட்டி ஸ்கீமாக இருக்கலாம், இல்லை எம்என் ரேகாவாக இருக்கலாம், இல்லைன்னா இப்போ புதுசாக வந்திருக்கிற ராம் ஸ்கீம்ஸ், விஜி ராம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ஸ்கீமாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான பல்வேறு ஸ்கீம்ஸ் ரோல் அவுட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பணம் தேவைப்படுது. அப்போ ஃபிஸ்கல் டெபிசிட் முக்கியம் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த குறிப்பிட்ட ஸ்கீம்ஸ் எதுவுமே ரோல் அவுட் பண்ண முடியாது. அடிப்படையில் பிஸ்னஸையும் ஒரு நாட்டையும் நீங்கள் சேம் தட்டில் வச்சு பார்க்க முடியாது. ஒரு பிஸ்னஸ் ரொம்ப கடனில் போகுது அப்படின்னா ரைட், அது சிக்கலில் இருக்குன்னு அர்த்தம். ஒரு நாடு கடனில் போகுதுன்னா சிக்கலில் இருக்கலாம், பட் நாடு வந்து ஒரு பிஸ்னஸ் மாதிரி ட்ரீட் பண்ண முடியாது. கவர்மெண்ட் கொஞ்சம் திவாலாக இருக்கும் பட்சத்தில் பீப்புளுக்கு நிறைய வெல்ஃபேர் நடக்கலாம்.
ஓகே.
கவர்மெண்ட் ரொம்ப செல்வாக்காக இருக்கிற காலகட்டத்தில் பீப்புள் வந்து எல்லாருமே வந்து வெல்ல வெல்ஃபேராக இருக்கிறாங்கன்னு நம்ம சொல்கிறதுக்கான கான்ஃபிடன்ஸ் சொல்ல முடியாது. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்பெண்ட் பண்ணாதான் வந்து கவர்மெண்ட்டோட பாக்கெட்ஸ் வந்து வீக்கர் ஆகும். கவர்மெண்ட் ஸ்பெண்ட் பண்ணாதான் பீப்புளோட பாக்கெட்ஸ் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ இதுதான் ஃபண்டமெண்டலாக நம்ம கனெக்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ டெபிசிட் வருது, இந்த குறிப்பிட்ட மாநிலமோ இந்த குறிப்பிட்ட நாடோ அதிகமாக கடனாளி ஆகுறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறது வழியாக நடக்க வேண்டிய ஒரு ரிஃபார்ம்ஸ் நடக்க விடாமல் பார்க்கறது தான் நடக்குது. உதாரணத்துக்கு சில கண் நாடுகள் எடுத்துப்போம். நீங்கள் அந்த கடன் கரண்ட்க்கும் ஜிடிபிக்கும் இருக்கிற அந்த ரேஷியோ வந்து ஆப்டிமலாக ஃபார்ட்டி பர்சன்டேஜ்னு சொல்கிறாங்க. ஜப்பானோ யூஎஸ்ஓ யூகேவோ இரநூறு சதவீதத்துக்கு மேலே வந்து அவங்களோட ஜிடிபி மேலே கடன் வச்சுருக்கிறாங்க. அதாவது ஜிடிபி ஒரு தொகை எக்ஸ்ன்னு வருதுன்னா அவங்க அதை வந்து டபுள் மடங்காக வந்து வச்சுருக்கிறாங்க. ஓகே, ஸோ த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்லாம் வச்சுருக்கிறாங்க வளர்ந்த நாடுகள். அப்போது அவங்களுக்கு ஒரு நியாயம், ஒரு வளரும் நாடுகளுக்கு ஒரு நியாயம் அப்படிங்கிறது வந்து நம்ம நம்ம ரெண்டு ரெண்டுத்தையுமே டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. ஒரு ஒரு குளோபல் ஸ்டாண்டர்டாக த்ரீ பர்சன்டேஜ் தான் ஃபிஸ்கல் டெபிசிட்குள்ளே இருக்கணும், ஃபிஸ்கல் டெபிசிட் ஜிடிபி இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கன்சர்வேட்டிவான ஒரு மெத்தடாலஜி. அதை நம்ம ஓவர் கம் பண்ணி வர வேண்டிய தேவை வந்துருச்சுன்னு தோணுது.
இந்த ஸ்டாண்டர்டாக ஒரு த்ரீ பர்சன்டேஜ்குள்ளே ஃபிஸ்கல் டெபிசிட்டை கன்ஸ்ட்ரெயின் பண்ணணும் அப்படிங்கிறத விட்டுட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இது கொஞ்சம் ஃப்ளக்சுவேட்டாக இருந்ததுன்னா இந்த டெவலப்பிங் எக்கானமியாக இருக்கிற இந்தியா அந்த க்ரோத் அட்டைன் பண்ணுறது ரொம்ப வேகமாக நடக்குமா சார்? ஏன்னா தனிநபருக்கு வெல்ஃபேர் ஸ்கீம் கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது அது கண்ட்ரியோட எக்கானமியை பூஸ்ட் பண்ணுமா?
மேபி இப்போ நீங்கள் இப்படி வச்சுப்போம், நீங்கள் வந்து பணத்தை நிறைய அச்சிட்டு அதை கொடுக்கறது வழியாக இங்கே கன்சம்ஷன் நடக்குதா, இல்லை புதுசாக ஏதாவது ஒரு குறிப்பிட்ட கமாடிட்டியோ இல்லை ஒரு ஸ்கில்லோ இல்லை ஒரு புது புதிய ஒரு ஒரு தொழில்நுட்பமோ இங்கே எமர்ஜ் ஆகுதா? இதுதான் இங்கே வந்து அடிப்படையில் அந்த நாடு தீவாளாகிறதுக்கும் அந்த நாடு முன்னேற்றம் அடையிறதுக்கும் இருக்கிற வித்தியாசம். அமெரிக்கா வந்து தன்னோட கரன்சியை அளவுக்கு அதிகமாக அச்சிட்டு இருக்கு பல பல்வேறு காலகட்டத்தில் ஹிஸ்ட்ரியில். அந்த பணம் எதுக்கு உபயோகப்பட்டிருக்கலாம் அப்படின்னா, அவங்க எமர்ஜிங்காக நடக்கிறதுக்கு, அவங்க புது டெக்னாலஜி கண்டுபிடிக்கிறதுக்கு, நவீன சாதனங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த பணம் உபயோகப்பட்டிருக்கு. அதனால வந்து எவ்வளோ அவங்க பணம் அச்சிட்டாலும் அவங்களோட எக்கனாமி வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கிறதுக்கு. அதே அமெரிக்கர்கள் வந்து அந் அவங்களுக்கு கிடைச்ச அந்த அதீத அச்சிடப்பட்ட பணத்தால் போய் இந்த உலகம் முழுக்க அவங்க வாங்கியிருந்தாங்கன்னா அந்த நாடு தீவாளாயிருக்கும். பொருட்களை மட்டும் நுகர்றது மட்டும் பண்ணியிருந்தாங்கன்னா. இப்போ இந்தியாவிலேயும் நீங்கள் அதே கேஸை அப்ளை பண்ணீங்க அப்படின்னா, அதிகமாக நம்ம பணம் அச்சிட்டு இல்லை அதிகமாக டெபிசிட் வச்சிருந்து அது தொழில்நுட்பமாகவோ இல்லை ஒரு ஒரு புதிய சந்தையை உருவாக்குறதுக்கான ப்ராடக்டாகவோ வந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு ரெவன்யூவை திருப்பி கொண்டு வரும். இந்த கடனை நீங்கள் அடைச்சிடலாம், மறுபடியும் பேலன்ஸ்குள்ளே வந்துடுவீங்க.
ஓகே.
ஆனால் இந்த புதுசாக அச்சிடப்பட அச்சிட்ட அச்சிடப்பட்ட பணம் அப்படிங்கிறது நுகர்வுக்காகவும் இல்லை வேறு ஏதோ ஒரு தேவைக்காக உங்களோட கன்சம்ஷனுக்காக மட்டும் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இருக்கிற கடைகள் எல்லாம் பொருட்கள் தீர்ந்து போகும், காலியாயிடும், எந்த பொருட்களும் புதுசாக உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்காது, விலைவாசி உயரும். இது எல்லாமே வந்து மறுபடியும் உங்களை கீழே தீவாளாக்கிறதுக்கான வாய்ப்புகளை போகும்.
ஓகே.
அப்போது அச்சிடப்படுறது இங்கே பிரச்சனை கிடையாது, அச்சிடப்படுற பணம் எங்கே போகுது அப்படிங்கிறது தான் இங்கே பிரச்சனை. அப்போது அதோட ஹியூமன் கேபிட்டல் வந்து அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணுது, கன்சம்ஷனை நோக்கி கொண்டு போகுதா, இல்லை அது வந்து ஒரு புது டெக்னாலஜியவோ இல்லை ஒரு புது தொழில்நுட்பத்தையோ இல்லை ஒரு புது கமாடிட்டியோ உருவாக்குறதுக்கு அது ஒர்க் பண்ணுதா? இதுதான் அண்டர்நீத்தாக இருக்கிற டிஃப்ரென்ஸ். உங்ககிட்ட ஒரு லட்ச ரூபா பணம் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த பணத்தை வச்சு நீங்கள் ஃபுல் செலவும் பண்ணலாம், இல்லை அந்த ஒரு லட்ச ரூபா கொண்டு ஒரு புது பிஸ்னஸ் பண்ணி நீங்கள் அதை மேம்படுத்தவும் செய்யலாம். அப்போது பணம் கொடுத்தவரோட பிரச்சனை அது கிடையாது, பணத்தை உபயோகிக்கிறவங்க கையில் தான் அதோட அதோட ஒர்த் எப்படி இருக்குன்றதை முடிவு பண்ண முடியும். அப்போ இங்கே ஃபிஸ்கல் டெபிசிட்டுங்கிற அந்த யாட்ஸ்டிக் தான் இங்கே திருப்பி நாங்கள் பிரச்சனைன்னு சொல்கிறோம்.
ஓகே.
அதை நீங்கள் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணலைன்னா உங்களுக்கே அது வந்து டபுள் எட்ஜ் ஸ்வாட் மாதிரி தான், உங்களுக்கே அது வந்து வெட்டிடும். நீங்கள் அதை காஷியஸாக யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அது நம்ம வந்து இந்த three to three point five பர்சன்டேஜ்குள்ளே தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான தேவையில்லை.
இந்த பட்ஜெட் வந்து மோஸ்ட்லி சர்வீஸ் செக்டார், சர்வீஸ் இண்டஸ்ட்ரியை தாண்டி மேனுஃபேக்சரிங்கை பூஸ்ட் பண்ணுற மாதிரி அதை நோக்கி நகர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இந்தியாவோட எக்கானமி இல்லை இந்தியாவோட அந்த பேக் போன் அப்படிங்கிறது ஒரு வேற ட்ரெண்டுக்கு மாறுதா சார்?
நீங்கள் சில அடிப்படையான இந்த குறிப்பிட்ட இந்த அஞ்சு வருஷத்தில் முக்கியமான மாற்றங்களை பார்க்குறதுங்கிறது ரேர் எர்த் மினரல்ஸ்.
ம்.
அப்புறம் இந்த ஐசி சர்க்கியூட்ஸ், ரொம்ப அடிப்படையாக தேவைக்கூடிய இந்த இந்த மினரல்ஸோ இல்லை எசென்ஷியல் ரா மெட்டீரியல்ஸ்ங்கிறது இன்டர்நேஷ்னல் ஜியோ பாலிட்டிக்ஸில் ரொம்ப முக்கியமான ப்ளே பண்ணுது. அப்போது கவர்மெண்ட் வந்து இந்த ரேர் எர்த் மினரல்ஸை ப்ராசஸ் பண்ணுறதுக்கான இண்டஸ்ட்ரீஸை இங்கே உருவாக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அதோட மோனோபொலி வந்து கிட்டத்தட்ட சீனா கிட்ட இருக்குது. அதில் உற்பத்தி பண்ணக்கூடிய இல்லை அதுக்கு கிடைக்கக்கூடிய வேறு சில இட இடங்கள்ல கைப்பற்றுறதுக்கு அமெரிக்காவோ இல்லை மற்ற நாடுகளோ முயற்சி பண்ணுறாங்க. அப்போது நம்ம இங்கே ஒரு ஒரு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியை ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ப்ராசஸிங் யூனிட்ஸ் இங்கே ஆரம்பிக்கணும். அது இங்கே எங்கெங்கெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற எக்ஸ்ப்ளோரேஷன் நடக்கணும், ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ப்ராசஸ் நடக்கணும். ஸோ ரேர் எர்த் மினரல்ஸ் சார்ந்த ஒரு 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 குறிப்பிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை தவிர்த்து நீங்கள் டிரான்சிட்கான புது காரிடார்ஸ், சென்னை டு பெங்களூர் இருக்கலாம், சென்னை டு ஹைதராபாத் இருக்கலாம், இல்லை வாரணாசி டு டெல்லி, மும்பை புனே, இந்த மாதிரியான காரிடார்ஸ் வந்து அவங்க ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த காரிடார்ஸ் ஆக்சுவலாக லாங்கர் ரன்ல ஒரு ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ண தான் செய்யுது. நாங்கள் காலேஜில் படிக்கும்போது சென்னை டு பெங்களூர் காரிடார்னு அப்போ சொல்லுவாங்க. எங்கள் ஒரு சென்னையை தாண்டி ஸ்ரீபெரும்புதூர் தாண்டா ஒன்றுமே இருக்காது அப்படிங்கிறத நாங்கள் ஒரு ஒரு சின்ன வயசில் பார்த்த காலம். இன்றைக்கி நீங்கள் அதே ரோட்டை நீங்கள் ட்ராவல் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆட்டோமொபைல் என்டர்பிரைசஸ் வந்துருச்சு. நீங்கள் ராணிப்பேட்டிலேருந்து அப்படி ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லெதர் அண்ட் ஃபுட்வேர் சார்ந்து இருக்கிற அவ்வளோ இண்டஸ்ட்ரீஸ் வந்து அங்கே டெவலப் ஆகுது. அப்போ காரிடார்ஸ் அப்படிங்கிறது இங்கே எசென்ஷியலாக தேவை. அந்த காரிடார்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். காரிடார்ஸை இன்வெஸ்ட் பண்ணுறதோ இல்லை இந்த ரேர் எர்த் மினரல் சார்ந்த விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணுறதோ மேனுஃபேக்சரிங்கோட சின்ன எக்ஸாம்பிள்ஸை நம்ம வச்சுக்கலாம். இது ரொம்ப எசென்ஷியலாக தேவைப்படுது. ஏன்னா சர்வீசஸ் அப்படிங்கிறது இங்கே ஒரு ஒரு டைனமிக் சேஞ்சில் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். டெக் இண்டஸ்ட்ரியே வந்து நெக்ஸ்ட் எதை நோக்கி நகர போகுது? ஒரு காலத்தில் வெறும் ப்ரோக்ராமிங் இருந்துச்சு. ப்ரோக்ராமிங் அப்படிங்கிறது நெக்ஸ்ட்டு டேட்டாவாக மாறிச்சு, அனாலிட்டிக்ஸாக வந்துச்சு, அப்புறம் டேட்டா சயின்ஸுன்னு வந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏஐ வந்து அடுத்து அதோட என்டையர் ப்ராசஸை மாற்றுது. அப்போ டெக் இண்டஸ்ட்ரி வந்து இங்கே டைனமிக்காக இருக்குது. அதை நம்மளால் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட நட்சலுக்குள்ளே கன்சால்டேட் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரில. அதாவது ஒரு ஸ்கீம்ஸை இனிஷியேட் பண்ணி பண்ணணும். ஸோ ஏஐக்கும் அவங்க ஒரு சர்டைன் ஃபண்ட்ஸ் அலோகேட் பண்ணியிருக்காங்க. பட் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறது ஒரு கேரண்டீட் கேம்பிள் அப்படின்னு தோணுது சர்வீசஸை கம்பேர் பண்ணும்போது. ஸோ மேனுஃபேக்சரிங் மேலே இந்த கேம்பிள் இந்த குறிப்பிட்ட பட்ஜெட் வச்சிருக்கு அப்படின்னு எனக்கு தோணுது.
ஆல்ரெடி இந்த மேனுஃபேக்சரிங் அப்படின்னு நம்ம பேசினாலே எல்லாருக்கும் சைனா தான் ஞாபகம் வருவாங்க. ஸோ கம்பேர் பண்ணும்போது இந்தியா அந்த மாதிரியான ஒரு பொசிஷனுக்கு வர முடியுமா? எவ்வளோ லாங் ரன் எடுத்துப்போம் சார் அதுக்கு?
சீனாவை நம்ம முறியடிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். ஏதாவது ஒரு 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 நெக்ஸ்ட் ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸில் நம்ம பண்ணிட முடியும்னா அது டவுட்ஃபுல் தான். ஒரு ஃபேக்டர் நமக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னா சீனாவோட பாப்புலேஷன் கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து மோர் தென் சிக்ஸ்டி இயர்ஸ் கிட்ட இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடுவாங்க.
ஓகே.
அவங்களோட ஏஜே வந்து அவங்க அந்த குறிப்பிட்ட அவங்க சேவ் பண்ண ரொம்ப காலமாக உருவாக்கின செல்வத்தை அது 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 மேற்கொண்டு அந்த செல்வத்தை அவங்க என்ஜாய் பண்ண முடியுமே தவிர்த்து மறுபடியும் அந்த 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 எக்கனாமியை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு எப்படி எப்படி பண்ண போகிறாங்கன்றது டவுட்ஃபுல் தான். அது கொஞ்சம் கிராஸ் ரோட்ஸில் இருக்கக்கூடிய சினாரியோ. ஸோ இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் நம்மளால் நம்மளோட ஹியூமன் கேபிட்டலில் வந்து ரொம்ப ரொம்ப சார்ஜ் பண்ணி அவங்கள இந்த குறிப்பிட்ட ப்ரொடக்ஷன் ப்ராசஸ்க்குள்ளே கொண்டு வரோம் அப்படின்னா வந்து நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். But in spite of all this at least ஒரு டெக்கேட் நம்மளுக்கு தேவைப்படும். ஒரு ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது தொடர்ந்து தேவைப்படுது. நம்ம ரொம்ப சர்வீஸ் சார்ந்து நம்ம நகர்ந்துட்டோம். டக்குன்னு நம்ம இழுத்து மறுபடியும் மேனுஃபேக்சரிங்குள்ளே கொண்டு போகிறது அப்படிங்கிறதுனா அது அவ்வளோ ஈஸி கிடையாது. அது அட்லீஸ்ட் ஒரு டெக்கேடாவது தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறேன் நம்ம நம்ம அதில் ஒரு கமாண்டிங்கான ஒரு பொசிஷன் வரதுக்கு. ஸோ ஒரு கண்டினியூஸ் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் தான் வந்து நம்மளால் மேனுஃபேக்சரிங்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
சைனாவை தாண்டி இந்த மேனுஃபேக்சரிங்ல இந்தியா குளோபலி இந்தியாவுக்குன்னு ஒரு பொசிஷனை ஏற்படுத்திக்கிறதுக்கு சைனாவை தாண்டி வேற ஒரு கண்ட்ரியோ இல்லை வேற ஏதாவது ஒரு ஃபேக்டரோ சேலஞ்சிங்காக இருக்கும் அப்படின்னா என்னென்ன சேலஞ்சஸ் இருக்கும் சார்?
நமக்கு அடிப்படையாக தேவையானது இந்த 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 இதுக்கான ரா மெட்டீரியல்ஸ். ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி Myanmar, certain South Asian countries, இது இதுக்கு தாண்டி சைனா கிட்ட மட்டும்தான் வந்து இந்த இந்த ரேர் எர்த் மெட்டல்ஸ் வந்து இருக்குது. நம்மளோட ப்ரொடக்ஷன் ப்ராசஸே வந்து ஆல்டர் ஆகுது. உங்களை இதுக்கு முன்னாடி வச்சிருந்த ஃபோனுக்கும் இப்போ நம்ம வச்சிருக்கிற ஃபோனுக்கும் லாங் டேர்ம் சார்ஜாக இருக்கக்கூடிய ஃபோன்ஸுக்கும் அடிப்படையாக உள்ளே இருக்கிற ரா மெட்டீரியல்ஸ் வந்து மாற்றம் வந்து ரொம்ப முக்கியமான ப்ளே பண்ணுது. ஸோ அந்த ரா மெட்டீரியல்ஸை நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இங்கே டொமஸ்டிக்காக? அப்படி இல்லைன்னா நம்ம எங்கேருந்து ப்ரொக்யூர் பண்ண போகிறோம்? அதுக்கான லாஜிஸ்டிக்ஸை நம்மளால் ஏற்பாடு பண்ண முடியுதா? ஒன். செகண்ட், இந்த லாஜிஸ்டிக்ஸ் வந்து இங்கே வந்து ரிசீவ் ஆனதுக்கப்புறம் அதை பியூர் பியூரிஃபை பண்ணி அதை ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணி நம்மளால் அதை யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஒரு ரோபஸ்ட் மாடல் நம்மக்கிட்ட இருக்கா? ரெண்டு. இது ரெண்டு முடிஞ்சதுக்கப்புறம் மூணாவது விஷயம் அப்படிங்கிறது இந்த குறிப்பிட்ட ப்ராடக்ட்ஸ் இங்கே அசம்பிள் பண்ணது எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் நம்மளால் சப்ளை பண்ண முடியும் ஒரு காம்படிட்டிவ் ப்ரைஸில். இந்த மூணு விஷயமுமே நம்ம கனெக்ட் பண்ணாதான் வந்து நம்மளால் சைனாவோ இல்லை மற்ற நாடுகளை தாண்டியோ நம்மளால் பண்ண முடியும். ஸோ இங்கே எஸ்பெஷலாக நமக்கு தேவையானது வந்து புது ரா மெட்டீரியல்ஸ், அதை புதுசாக ப்ராசஸ் பண்ணக்கூடிய இருக்க டெக்னாலஜி, அசம்பிள் பண்ணக்கூடிய அளவுக்கு இங்கே இருக்கிற ஹெச்ஆர், இதை எக்ஸ்போர்ட் பண்ண அளவுக்கு நமக்கு இந்த ப்ராடக்ட்ஸை வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸஸில் பண்ண முடியுமா? அதுக்கு கவர்மெண்ட் எவ்வளோ தூரம் சப்சிடைஸ் பண்ண போகுது, கவர்மெண்ட் எவ்வளோ தூரம் இதுக்கு இதுக்கு ஆதரவு கொடுக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம ஒரு மேனுஃபேக்சரிங்காக எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் யூனிட்டாக நம்மளால் மாற முடியும். இது எதுவுமே கொலாபரேட்டிவாக நடக்கலை அப்படின்னா வந்து நம்மளால் மறுபடியும் அச்சீவ் பண்ணுறதுங்கிறது கஷ்டம் தான்.
பட்ஜெட்டில் இந்த தடவை ஒரு மேனுஃபேக்சரிங் ரிலேட்டடாக நிறைய பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னும் நிறைய விஷயங்கள் பேசணும். ஸோ இதை பார்த்துட்டு இருக்கிற ஒரு இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர் எதில் முதலீடு செய்யலாம், என்ன செக்டர் ஃபியூச்சரிஸ்டிக்காக நல்லா ஒர்க் ஆகும் அப்படிங்கிற நிறைய குழப்பத்தில் இருப்பாங்க. ஸோ முதலீட்டாளர்களும் அவங்களோட போர்ட்ஃபோலியோவை ரீபேலன்ஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கா? அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பேட்டர்னை மாற்ற வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கா?
நம்ம லாங் டேர்முக்கு எடுக்க போகிறீங்க இப்போ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா கேபெக்ஸாக இப்போ நம்ம கவர்மெண்ட் எங்கெங்கெல்லாம் செலவு பண்ண போகுதோ, manufacturing orient sectors, railways, roadways, அதை விட்டிங்கன்னா லாஜிஸ்டிக்ஸ் ஓரியன்ட் கம்பெனிஸ், இதில் நீங்கள் வந்து லாங் பொசிஷன் எடுக்கிறது நல்லதுன்னு தோணுது. ஒரு ஷார்ட் டேர்முக்கு பாண்டை வந்து பாண்ட் மார்க்கெட்ஸ்குள்ளே என்டர் ஆகாமல் இருக்கிறது நல்லது. ஒன்ஸ் அதோட ஈல்டு ரேட்ஸோ இல்லை மற்ற விஷயங்களோ ஸ்டெபிலைஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம பாண்ட் மார்க்கெட்ஸ்குள்ளே ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸில் அது தெரிஞ்சிடும், அவங்க எப்போ அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க, எப்போ வந்து இஷ்யூ பண்ண போகிறாங்க. ஸோ அது அது ஓரியன்டாக அந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும். ஷார்ட் டேர்ம் ட்ரேடிங் சார்ந்து ஒர்க் பண்ண போகிறாங்க அப்படின்னா அந்த ஃப்ளக்சுவேஷன்ஸில் அவங்களால கெயின் பண்ண முடியும்னா பண்ணலாம். பட் அப்படி இல்லை, லாங் டேர்ம் ஃபோக்கஸில் இருக்கேன் இல்லை மீடியம் டேர்ம் ஃபோக்கஸில் இருக்கேன்னா ஒரு three to four months bond markets இல்லாமல் லாங்கர் பொசிஷன்ஸ் எடுக்கிறத நோக்கி நகரலாம். இதை தவிர்த்து இருக்கிற ஆக்சுவலாக ஒரு ஒரு பேரடாக்ஸ் என்ன அப்படின்னா, நேற்று இவங்க அனௌன்ஸ் பண்ண எஸ்டிடி சார்ஜஸ் இருக்குல்ல, ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கான டேரிஃப் அந் அதோட சார்ஜஸ் அப்படிங்கிறது வந்து பல்வேறு செக்டார்ஸை டம்பிள் பண்ணுச்சு ஸ்டாக் மார்க்கெட்டில்.
ஓகே.
ஆனால் ஐடி மட்டும்தான் வந்து நேற்று பக்கிள் பண்ணி நின்றுச்சு. ஆக்சுவலாக ஐடிக்கு அவங்க எதுவுமே பெருசாக அனௌன்ஸ்மெண்ட் நடக்கலை எக்ஸப்ட் ஏஐ தவிர்த்து. பட் ஐடி மட்டும் நேற்று ஸ்டாக்ஸ் வந்து விழலை. கம்பேரிட்டிவாக வந்து மற்ற குறிப்பிட்ட மேனுஃபேக்சரிங் செக்டார்ஸ் எல்லாமே வந்து நேற்று டம்பிள் ஆயிடுச்சு மார்க்கெட்டில். பட் இன்னைக்கு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் அவங்க கூடியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, க்ளோஸ் டு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் கூடியிருக்காங்க. பட் இது ஒரு பேரடாக்ஸ் மாதிரி தான். சில நேரம் நம்ம எதிர்பார்க்காத சில விஷயங்கள் நடக்கிற மாதிரி தான். ஸோ ஓவராலாக இந்த கேபெக்ஸ் ஓரியன்ட் நிறுவனங்களுக்குள்ள நம்மளோட முதலீடு இருக்கிறது நல்லது. பாண்ட் மார்க்கெட்ஸில் ஷார்ட் டேர்ம் பொசிஷன்ஸ் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஹவவர் நம்ம எதிர்பார்க்காத சில விஷயங்கள் நடக்கிறதுனால ஒரு கன்சர்வேட்டிவான ஒரு பேலன்ஸ்டாக சில மத் மற்ற குறிப்பிட்ட இடங்கள்லையும் நம்ம பணத்தை முதலீடு பண்ணி வச்சுக்கிறதும் நல்லது.
ஸோ இந்த பட்ஜெட்டில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருந்திருக்கும். அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.